ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு அல்லாஹுவின் நல்லடியார்களே நம்ம தமிழ் தஜ்வி சேனல்ல போன வகுப்பினுடைய தொடர்ச்சி சூரா அல் கலம்ல அடுத்த இருபத்தி ஒரு வசனங்களை தான் நம்ம தஜ்வி சட்டத்தோட பார்க்க போறோம் சரி வாங்க பாடத்துக்கு போகலாம் நம்ம பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும் முடியும்ஸ் மில்லாஹிர் ரஹ்மான் இர் ரஹீம் மின்ஹா خيرا منها إنا إلى ربنا راغبون كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون إن للمتقين متقين عند ربهم جنات النعيم افنجعل المسلمين كالمجرمين ما لكم كيف تحكمون ام لكم كتاب فيه تدرسون ان لكم فيه لما تخيرون أم لكم أيمان علينا بالغة إلى يوم القيامة إن لكم إن لكم لما تحكمون سلهم أيهم بذلك زعيم أم لهم شركاء فليأتوا بشركائهم إن كانوا صادقين يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون خاشعة أبصارهم ترهقهم ذله وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون فذرني ومن يكذب بهذا الحديث سنستدرجهم من حيث لا يعلمون واملي لهم ان كيدي متين ام تسالهم اجرا فهم من مغرم مثقلون أم عندهم الغيب فهم يكتبون فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم فاجتباه ربه فجعله من الصالحين وإن يكاد الذين كفروا ليزلكونك بأبصارهم بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إن إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين அடுத்து இந்த இருபத்தி ஓர் ஆயத்துக்களில் வரக்கூடிய தஜ்வீத் சட்டங்களை நம்ம பார்க்கலாம் முப்பத்தி இரண்டாவது ஆயத் அச ரொப்புனா ஐ யுபதிலனா ஹை ரொம் மின்ஹ خيرا منها انا الى ربنا راغبون இந்த ஆயத்தில் இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது ராவை நம்ம வல்லினமாக ஊதணும் இங்கே நூன் மேலே சின்ன மது இருக்குது மூணுலேருந்து நாலு அழிஃப் வரைக்கும் நம்ம நீட்டி ஊதணும் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி யா இருக்குது இங்கே எதுகாமுடைய சட்டம் வருது குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே அப்புறம் மீம் வருது இங்கேயும் நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கேயும் எதுகாமூடிய சட்டம் வருது இங்கே ஹா மேலே சின்ன மது இருக்குது மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் இதை நீட்டி ஊதணும் இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது இங்கே குன்னா செஞ்சு ஊதணும் இங்கே வந்து நூன் மேலே அலிஃப் பக்கத்தில் வந்து சின்ன மது இருக்குது மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஊதணும் அப்போனா குன்னா செஞ்சு நீட்டி ஊதணும் அப்புறம் இங்கே ரா மேலே ஜபர் இருக்கு ரோவை வல்லினமாக ஊதணும் இங்கே மேல மேலே ஜபர் இருக்குது இந்த ரோவையும் நம்ம வல்லினமாக ஓதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் முப்பத்தி மூணாவது ஆயத் கலி கல்ல இந்த ஆயத்தில் வந்து இங்கே ஆயத்திக்கடையில் தோ இருக்கு ஆயத்துக்கடியில் தோ வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஊற்றணும் சுக்குன் வச்சு இந்த இடத்துல நம்ம நிறுத்தினா இந்த பாவை வந்து சுக்குன் பெற்ற பாவாயிடும் இது கல்கலாவோடைய எழுத்து அசத்து நிறுத்தணும் அப்படின்னு நீங்கள் நம்ம நிறுத்தணும் அதுக்கப்புறமா இங்கே ரோ மேலே ஜபர் இருக்குது இந்த ராவை நம்ம வல்லினமாக ஊதணும் இங்கே ஆயத்துக்கடியில் மீம் இருக்குது மீம் இருந்தால் அந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஊதணும் அதுக்கப்புறம் ஆயத் வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் முப்பத்தி நான்காவது ஆயத் முத்தி ஜன்ன இந்த ஆயத்தில் இங்கே நூன் மேலே ஷத்து இருக்குது குண்ணா செஞ்சு ஓதணும் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி தால் இருக்குது இங்கேயும் நம்ம குண்ணா செஞ்சு ஓதணும் இங்கே ரா மேலே சபர் இருக்குது ராவை வள்ளினமாக ஊதணும் இங்கே நூன் மேலே ஷத் இருக்கு இங்கேயும் நம்ம குண்ணா செஞ்சு ஓதணும் இங்கேயும் மேலே மேல இருக்கு இந்த இடத்துல நம்ம குண்ணா செஞ்சு ஓதணும் ஆயத் ஜெயலில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் முப்பத்தி ஐந்தாவது ஆயத் இந்த ஆயத்தில் எங்கள் ஜீம் மேலே சுக்குன் இருக்குது சுக்குன் பெற்ற ஜீம் கொல்கலாவுடைய எழுத்து அசைச்சு உச்சரித்து ஊதணும் இங்கேயும் சுக்குன் பெற்ற ஜீம் இருக்குது இந்த ஜீமையும் நம்ம அசச்சு உச்சரித்து ஊதணும் இங்கே ராக்கு கீழே ஜேர் இருக்குது ராவை லைட்டாக ஊதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் முப்பத்தி ஆறாவது ஆயத் மலக்கும் கை ஃபும் இந்த இடத்துல ஆயத்துக்கு கெட்ட கிஃப்ன்ற அடையாளம் இருக்குது இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஊதணும் அதுக்கப்புறம் ஆயத் வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன்னு வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் முப்பத்தி ஏழாவது ஆயத் இந்த இடத்துல வந்து இங்கே தன்வீன்கப்பறம் ஃபா இருக்குது குன்னா செஞ்சு ஊதணும் இங்கே தால் மேலே சுக்குனு இருக்குது சுக்குன் தால் கொல்கலாவுடைய எழுத்து அசட்சி உச்சரித்து ஊதணும் இங்கே ரா மேலே பேச்சுருக்கு ராவை வள்ளினமாக ஊதணும் ஆய் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு தாயத்தை நம்ம நிறுத்தணும் முப்பத்தி எட்டாவது ஆயத் இன்னும் إن دايت لن ينون مال الشدر كغنى سنجيبه دانو إن كرواه مالا بيشر كرواه والي نموه دانو آية زبر لمرجر كسكون وشين دايت نموه نرتانو نبوتي ونبو داو دا آية أم لكم أيمان علينا بالغة إلى يوم القيامة إن لكم لما تحكمون இந்த ஆயத்தில் இங்கே ஆயத்துக்கு இடையில் லாமலிஃப் இருக்குது லாமலிஃபர் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நம்ம சேர்த்து ஊதணும் நிறுத்தி ஊதுனா பொருள் மாற்றம் ஏற்படும் இங்கே நூன் மேலே ஷத் இருக்குது குன்னா செஞ்சு ஊதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் நாற்பதாவது ஆயத் சல் ஹும் ஐயோ ஹும் இந்த ஆயத்தில் இங்கே சுக்குன் பெற்ற மீமுக்கு பின்னாடி இருக்குது இங்கே நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் ஆயத் தோ பேஸ்டில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் أم لهم شركاء فليأتوا بشركائهم إن كانوا صادقين இந்த ஆயத்தில் இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது ராவை வல்லினமாக ஊதணும் இங்கே கேஃப் மேலே பெரிய மது இருக்குது அஞ்சிலேருந்து ஏழு அழிஃப் வரைக்கும் நல்லா நம்ம நீட்டி ஊதணும் இங்கேயும் ரா மேலே ஜபர் இருக்குது இந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஓதணும் இங்கேயும் கேஃப் மேலே பெரிய மது இருக்குது அஞ்சுலேருந்து ஏழு அழிஃப் வரைக்கும் நல்லா நீட்டி ஓதணும் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி கேஃப் இருக்குது இங்கே நம்ம குன்னா செஞ்சு ஓதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் நாற்பத்தி இரண்டாவது ஆயத் அவுன இல சுஜூதி இந்த ஆயத்தில் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி சீன் இருக்குது குன்னா செஞ்சு ஊதணும் இங்கே தன்வீன்க்கப்புறம் ஓவருக்கு இங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஊதணும் ஆயத்து வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் நாற்பத்தி மூணாவது ஆயத் خاشعه ابصارهم ترهقهم ذله وقد كانوا يدعون الى السجود وهم سالمون இந்த ஆயத்தில் இங்கே பா மேலே சுக்குன்னு இருக்குது சுக்குன் பெற்ற பா கல்கலாவோடைய எழுத்து அசைச்சு உச்சரித்து ஊதணும் இங்கே ரா மேலே பேசி இருக்குது ராவை வல்லினமாக ஓதணும் இங்கே சுக்குன் பெற்ற ராவுக்கு முன்னாடி ஜபர் இருக்குது இந்த ராவையும் நம்ம வல்லினமாக ஓதணும் கெட்டல தாய் இருக்குது கண்டிப்பாக இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும் இங்கே தால் மேலே சுக்குன்னு இருக்குது சுக்குன் பெற்ற தால் கல்கலாவோடைய எழுத்து அசைச்சு உச்சரித்து நம்ம ஊதணும் இங்கே ஆயத்து வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் الايه فذرني ومن يكذب بهذا الحديث سنستدرجهم من حيث لا يعلمون இந்த ஆயத்தில் இங்கே சுக்குன் பெற்ற ராவுக்கு முன்னாடி ஜபர் இருக்குது இந்த ராவை நம்ம வல்லினமாக ஊதணும் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி இருக்குது இங்கே குன்னா செஞ்சு நம்ம ஓதணும் ஆயத்துக்கு எல்லாம் தாய் இருக்குது கண்டிப்பாக இந்த இடத்துல நிறுத்தி ஓதணும் இங்கே தால் மேலே சுக்குன் இருக்குது சுக்குன் பெற்ற தால் கொல்கலாவுடைய எழுத்து அசத்து உச்சரித்து நம்ம ஊதணும் இங்கே சுக்குன் பெற்ற மீனுக்கு பின்னாடி மீம் இருக்குது குண்ணா செஞ்சு நம்ம ஓதணும் இங்கே ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் நாற்பத்தி ஐந்தாவது ஆயத் தீன் இந்த இடத்துல ஆயத்துக்கு எல்லா தாய் இருக்கு கண்டிப்பா இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஓதணும் இங்கே நூன் மேல ஷர்ட் இருக்கு குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே ஆயத்து வந்து தோப்பேஸில் முடிஞ்சிருக்கு சுக்குன்னு வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் நாற்பத்தி ஆறாவது ஆயத் அம்தஸ் அலுஹும் இந்த ஆயத்தில் இங்கே அப்புறம் ஃபா இருக்கு குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே சுக்குன் பெற்ற மீனுக்கு பின்னாடி மீம் இருக்குது இங்கேயும் நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி மீம் இருக்குது இங்கேயும் நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் இங்கே ராமில் ஜபர் இருக்கு ராவ வல்லினமா ஊதணும் இங்கே அப்புறம் மீம் இருக்குது இங்கே நம்ம குண்ணா செஞ்சு ஊதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் நாற்பத்தி ஏழாவது ஆயத் அம் துமுல்லு சுபூன் இந்த ஆயிரத்தில் எங்கள் சுக்கூன் பெட்ட நூனுக்கு பின்னாடி தால் இருக்குது குண்ணா செஞ்சு ஓதணும் ஆயத் ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்கூன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் நாற்பத்தி எட்டாவது ஆயத் ஃபாஸ்பிர்லி ஹுக்மி ரப்பிகே வல தக்கு சாஹி பில் ஹவுத்ஸ் இருந்த வஹுவ மக் இந்த ஆயத்தில் இங்கே ரோமில் ஜபர் இருக்குது ரோவை நம்ம வல்லினமாக ஊதணும் இங்கே ஆயத்தி கடையில் மீம் இருக்குது இந்த இடத்துல நம்ம நிறுத்தி ஊதணும் ஆயத்து வந்து தோ பேஸ்ட்டில் முடிஞ்சிருக்கு சுக்குன்னு வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் நாற்பத்தி ஒன்பதாவது ஆயத் லௌலியும் இந்த ஆயத்தில் இங்கே லா மேலே சின்ன மது இருக்குது மூணுலேருந்து நாலு அலிஃப் வரைக்கும் நீட்டி ஊதணும் இங்கே சுக்குன் பெற்ற நோனுக்கு பின்னாடி தாய் இருக்குது இங்கே நம்ம குன்னா செஞ்சு ஊதணும் இங்கே தன்வீனுக்கு அப்புறம் மீம் இருக்குது இங்கேயும் நம்ம குன்னா செஞ்சு ஊதணும் இங்கே வந்து அலிஃப் மேலே பெரிய மது இருக்குது அஞ்சுலேருந்து ஏழு அழிஃப் வரைக்கும் நீட்டி ஊதணும் ஆயத் தோ பேஸ்ட்டில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் ஐம்பதாவது ஆயத் ஃபஜி துரூனி இந்த ஆயத்தில் ஜிம் மேலே சுக்குன் இருக்கு சுக்கூன் பெற்ற ஜிம் கல்கலாவடி எழுத்து அசைத்து உச்சரித்து ஓதணும் ரா மேல் ஜபர் இருக்கு ராவை வல்லினமா ஓதணும் ஆயத் ஸபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்த நம்ம நிறுத்தணும் ஐம்பத்தி ஓராவது ஆயத் வைய க துல்லசீன க கபி அபு சாரி ஹிம் லம்மாசமிக் குரவைய கூலூன இன்ன ஹுல இந்த ஆயத்தில் இங்கே சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி யா இருக்குது குன்னா செஞ்சு ஓதணும் இங்கே ரா மேலே பேஷ் இருக்க ராவை வல்லினமாக ஓதணும் இங்கே வந்து ராக்கு கீழே ஜேர் இருக்குது இந்த ராவை நம்ம வந்து லைட்டாக ஓதணும் இங்கே மீன் மேலே ஷத் இருக்குது குன்னா செஞ்சு நம்ம ஓதணும் இங்கே ரா மேலே ஜபர் இருக்குது இந்த ராவை நம்ம வல்லினமாக ஓதணும் ஆயத் தோ பேஸ்டில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தணும் ஐம்பத்தி இரண்டாவது இந்த ஆயத்தில் பெரிதளவு தஜ்வீத் சட்டங்கள் இல்லை ஆயத் வந்து ஜபரில் முடிஞ்சிருக்கு சுக்குன் வச்சு இந்த ஆயத்தை நம்ம நிறுத்தி முடிக்கணும் அல்ஹம்துலில்லா அல்லாவின் நல்லடியார்களே இந்த சூறாவை வீட்டில் மறக்காமல் ஓதி ரிவைஸ் பண்ணி பாருங்கள் பாடம் சம்மந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லா அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வபர்காத்து